அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற அட்டவணையாவது ஒரு ஜாதகத்திலே சுபஸ்தானமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய புத்திர பாக்கிய ஸ்தானமாகிய குலதெய்வ வழிபாட்டு அருள் கடாட்சம் கிடைக்கக்கூடிய ஸ்தானமாகிய மற்றும் ஆராய்ச்சி கல்வி ஸ்தானமாகிய 5ஆம் இடத்திற்கு அதிபதியானவன் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய சுபஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் இருந்தால், 5ஆம் இடத்திற்கு அதிபதி 9ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு இருக்கும், தத்துவ ஈடுபாடு இருக்கும் மற்றும் வெவ்வேறு கலாச்சார மொழி ஆராய்ச்சி நாட்டம் இருக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய கருத்து ஆகும். அதன்படி எண் 1 மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அந்த மேஷம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய தனுசுவில் இருந்தால், மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சூரியன் 9ஆம் இடமாகிய தனுசுவில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு இருக்கும், தத்துவ ஈடுபாடு இருக்கும், வெவ்வேறு கலாச்சார மொழி ஆராய்ச்சி நாட்டம் இருக்கும். அதுபோல எண் 2 ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மகரத்தில் இருந்தால், ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே புதன் பகவான் 9ஆம் இடமாகிய மகரத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு இருக்கும், தத்துவ ஈடுபாடு இருக்கும், வெவ்வேறு கலாச்சார மொழி ஆராய்ச்சி நாட்டம் இருக்கும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கும்பத்தில் இருந்தால், மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சுக்கிர பகவான் 9ஆம் இடமாகிய கும்பத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு இருக்கும், தத்துவ ஈடுபாடு இருக்கும், வெவ்வேறு கலாச்சார மொழி ஆராய்ச்சி நாட்டம் இருக்கும். அதுபோல எண் 4 கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மீனத்தில் இருந்தால், கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே செவ்வாய் பகவான் 9ஆம் இடமாகிய மீனத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு இருக்கும், தத்துவ ஈடுபாடு இருக்கும், வெவ்வேறு கலாச்சார மொழி ஆராய்ச்சி நாட்டம் இருக்கும்.
அதுபோல எண் 5 சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் 9ஆம் இடமாகிய மேஷத்தில் இருந்தால் சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் 9ஆம் இடமாகிய மேஷத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு இருக்கும், தத்துவ ஈடுபாடு இருக்கும், வெவ்வேறு கலாச்சார மொழி ஆராய்ச்சி நாட்டம் இருக்கும். அதுபோல எண் 6 கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 5ஆம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய ரிஷபத்தில் இருந்தால் கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் 9ஆம் இடமாகிய ரிஷபத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக நாட்டம் இருக்கும், ஆன்மீக ஈடுபாடு இருக்கும், தத்துவ ஈடுபாடு இருக்கும், வெவ்வேறு கலாச்சார மொழி ஆராய்ச்சி நாட்டம் இருக்கும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மிதுனத்தில் இருந்தால் துலாம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே 5ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் 9ஆம் இடமாகிய மிதுனத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு இருக்கும், தத்துவ ஈடுபாடு இருக்கும், வெவ்வேறு கலாச்சார மொழி ஆராய்ச்சி நாட்டம் இருக்கும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கடகத்தில் இருந்தால் விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாக குரு பகவான் 9ஆம் இடமாகிய கடகத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு இருக்கும், தத்துவ ஈடுபாடு இருக்கும், வெவ்வேறு கலாச்சார மொழி ஆராய்ச்சியில் நாட்டம் கொண்டவராகவும் இருப்பார். அதுபோல எண் 9 தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 5ஆம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய சிம்மத்தில் இருந்தால் தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே செவ்வாய் பகவான் 9ஆம் இடமாகிய சிம்மத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு இருக்கும், தத்துவ ஈடுபாடு இருக்கும், வெவ்வேறு கலாச்சார மொழி ஆராய்ச்சியில் நாட்டம் கொண்டவராகவும் இருப்பார். அதுபோல எண் 10 மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கன்னியில் இருந்தால் மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கன்னியில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக நாட்டம், ஆன்மீக ஈடுபாடு இருக்கும், தத்துவ ஈடுபாடு இருக்கும், தத்துவம் பேசுபவராக இருப்பார், வெவ்வேறு கலாச்சார மொழி ஆராய்ச்சியிலே நாட்டம் கொண்டவராக இருப்பார். அதுபோல எண் 11 கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய துலாத்தில் இருந்தால் கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே புதன் பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய துலாத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு இருக்கும், தத்துவ ஈடுபாடு இருக்கும் மற்றும் வெவ்வேறு கலாச்சார மொழி ஆராய்ச்சியிலே நாட்டம் கொண்டவராகவும் இருப்பார். அதுபோல எண் 12 மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய விருச்சிகத்தில் இருந்தால் மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சந்திர பகவான் விருச்சிக ராசியில் இருந்தால் அந்த மீனம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய விருச்சிகத்தில் இருந்தால், அதாவது ஒருவர் மீனம் லக்னத்திலும் விருச்சிகம் ராசியிலும் பிறந்திருந்தால் அவருடைய லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலே 5 கூடிய சந்திரன் இருப்பான். அவ்வாறு இருக்க பெற்றிருந்தால் அவருக்கு ஆன்மீக ஈடுபாடு இருக்கும், தத்துவ ஈடுபாடு இருக்கும், வெவ்வேறு கலாச்சார மொழி ஆராய்ச்சியிலே நாட்டம் கொண்டவராக இருப்பார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்துக்குரியவன் 9ஆம் இடத்தில் இருந்தால் அவருக்கு ஆன்மீக ஈடுபாடு, தத்துவ ஈடுபாடு, வெவ்வேறு கலாச்சார மொழி ஆராய்ச்சி நாட்டம் ஆகியவை இருக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.